நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ வந்து பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நண்பர்களே, TNPSC group 2 result வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் 12ஆம் தேதி வெளியாக போகுது. இதற்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து கிட்டத்தட்ட முதல்நிலை தேர்வு பாஸ் பண்ணி ஒரு 10 மாதங்களாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த குரூப் 2 மெயின்ஸ் ரிசல்ட்டு எப்போ வரும்னு. கண்டிப்பாக அந்த தேர்வர்களின் மனநிலை மிகுந்த ஒரு எதிர்பார்ப்புக்குள்ளாகி தான் உள்ளது. கண்டிப்பாக அந்த குரூப் 2 தேர்வு முடிவு வெகு சீக்கிரத்தில், அதாவது அந்த 12ஆம் தேதி வெளியாகணும் அப்படின்ற மாதிரி நாமளும் நம்ம தேர்வோடரும் சேர்ந்து கண்டிப்பாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த தேர்வு முடிவு நிறைய பேருக்கு சந்தோஷத்தை கொடுத்தும், நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். கஷ்டத்தை கொடுப்பவர்களுக்கு நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்ல. நீங்கள் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அடுத்தடுத்து வந்து நிறைய எக்ஸாம்ஸ் வந்து இந்த ஷெடியூலில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் வந்து ஒரே எக்ஸாமை நினைத்து கொண்டு இருக்காமல் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. தேர்வு பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக நம் சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் முன்னாடியே சொல்லிடுறேன். நன்றி, வணக்கம்.